ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூரில் சுற்றுச்சூழல் தினமானது மரக்கன்றுகள் நடப்பட்டு மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது.
வணக்கம். என் பெயர் கே மனோரஞ்சினி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது உலக சுற்றுச்சூழல் தினத்தை பற்றி பேச வந்துள்ளேன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் ஆரோக்கியமாக வாழ சுற்றுச்சூழல் தூய்மையாக இருப்பது மிக அவசியமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இயற்கையை பாதுகாக்க வேண்டும் மற்றும் சுற்றுப்புற சூழலை பேண வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி வருவதாக உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. 2025 உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் நெகிழி மாசுபாட்டை முடிவுக்கு கொண்டு வருவதால் எண்டிங் பிளாஸ்டிக் பொல்யூஷன் என்பதாகும். சுற்றுப்புற சூழலான பல காரணங்களால் மாசடைந்து வருகின்றன. மரம் நடுவது, காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட தொழிற்சாலை கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக தொழிற்சாலை கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.